Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்கன்னு விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலும் ஆண்டவர் உயிர்த்தெழுந்த பின்பு சந்தித்த நபர்களை குறித்து நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு மூன்றாவது நபராய் கர்த்தர் யாரை சந்தித்தார் என்று பார்த்தால் பேதுருவை சந்தித்தார். லூக்கா இருபத்தி நான்காம் அதிகாரத்துல முப்பத்தி நான்காவது வசனம், கர்த்தர் மெய்யாகவே உயிர்த்தெழுந்து சீமோனுக்கு தரிசனமானார் என்று அவர்கள் சொல்ல கேட்டு, சீமோனுக்கு கர்த்தர் தரிசனமானார். நன்றாக யோசிச்சு பாருங்க, சீமோன் இயேசு யாருன்னு தெரியாது என்று மறுதளித்தான். மறுதளித்தது மட்டுமல்ல, சத்தியம் பண்ண தொடங்கினான். ஸ்திரீகளிடத்துல பொய் சொன்னான். நீங்க யோசிச்சு பாருங்க, இப்படிப்பட்ட ஒரு மனிதனை நம்மளா இருந்தானா எக்கடனா கெட்டு போட்டோம், அவன் முகத்திலேயே முழிக்க கூடாதுன்னு நம்ம நினைப்போம். ஆனா ஆண்டவர் அப்படி அல்ல. அவனுக்கு ஸ்பெஷல் இன்விடேஷனை கொடுத்து ஆண்டவர் பேதுருவை மீட் பண்ணார். அதுதான் இங்க வசனம் சொல்கிறது, கர்த்தர் மெய்யாகவே உயிர்த்தெழுந்து சீமோனுக்கு தரிசனமானார் என்று வசனம் சொல்லுகிறது. அப்போ நீங்க யோசிச்சு பாருங்க, நம்மளுடைய தேவன் யாரு அவருக்கு விரோதமா அவரை ஏமாற்றினாங்களோ, மறுதளிச்சாங்களோ, அவரை பத்தி தெரியாது என்று பின்னாடி பேசினாங்களோ, எல்லாரையும் மன்னித்து அரவணைக்கிற அந்த தேவன், சீமோனை தனியாக சென்று தரிச தரிசனம் கொடுத்த தேவன் இன்றைக்கு நம்மளை பார்த்து சொல்றாரு, உங்களுக்கு விரோதமா பேசுறவங்கள, உங்களை யாருன்னே தெரியாதுன்னு சொல்லி நன்றி கெட்டவங்களா நடந்து கொண்டவங்கள உன்னால மன்னிக்க முடியுமா? நம்ம கிறிஸ்துவின் ஆஹ் அடையாளங்களை கொண்டிருக்கிறோம், கிறிஸ்துவின் ஆஹ் அன்பை கொண்டிருக்கிறோம் என்று நிறைய பேர் இடத்துல சொல்லிக்கிறோம். ஆனா உண்மையில கிறிஸ்துவின் குணாதிசயங்கள் நம்ம இடத்துல இருக்கிறதா? கர்த்தர் சீமோனுக்கு தரிசனமானார். இன்றைக்கு கர்த்தர் நம்மளை பார்த்து கேட்கிறாரு, உன்னை யார் கீழே தள்ளுறாங்களோ, உன்னை யார் எட்டி உதைக்கிறாங்களோ, உன்னை யாரு ஏமாத்துறாங்களோ அவங்கள நீங்க தள்ளாதீங்க, அவங்கள சேர்த்து கொள்ளுங்க. நிச்சயமாகவே அவர்களுடைய மனம் திரும்புதலுக்கு நீங்கள் ஒரு காரணிகளாய் மாறுவீர்கள். சீமோனை கர்த்தர் சீமோனுக்கு தரிசனமானார். பின்பாக நீங்க பார்க்கும்போது சீமோனுடைய வாழ்க்கையில நடந்த டிரான்ஸ்பர்மேஷனை நீங்க பார்க்க முடியும். அவன் எப்படியெல்லாம் கர்த்தருக்காய் நின்றான் என்று. இன்றைக்கு கர்த்தர் சொல்கிறார், உங்களை மிதிக்கிறவர்களுக்காகவும் உங்களை உங்களை தூண்டுகிறவர்களுக்காகவும் உங்களை கீழே தள்ளுகிறவர்களுக்காகவும் நீங்க ஜெபம் பண்ணுங்க, அவங்களை நேசிங்க. கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். ஜெபம் பண்ணலாமே. எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, நீர் சீமோனுக்கு தரிசனமானீர். அவன் ஆண்டவரே உங்களை மறுதளிச்சாலும் உண்மையான அன்போடு நீங்க அவனுக்கு தரிசனமானீங்க. அது போல ஆண்டவரே நாங்களும் மற்றவர்களை உண்மையாய் நேசிக்க, கள்ளங்கபடம் இல்லாமல் உண்மையை நேசிக்க, ஆண்டவரே எங்களை புறக்கணித்தவர்கள், மிதித்தவர்கள், எட்டி உதைத்தவர்களை இன்னும் அதிகமாய் நேசிக்க அந்த ஒரு மன வலிமை நீர் எங்களுக்கு கட்டளையிடுவீராக.
மனிதர்கள் தான் ஆண்டவரே. ஆனாலும் எங்களால சில காரியங்கள், சில காயங்கள், சிலரை மன்னிக்க முடியாம நாங்கள் படுகிற வேதனைகளையும் நீர் அறிந்திருக்கிறீர். என் கர்த்தர் இந்த நேரத்துல இந்த க்ஷணமே எங்கள் எல்லாருக்கும் ஆண்டவரே உம்முடைய ஆவியை ஊற்றி அந்த காயங்களை கட்டுவீராக ஆண்டவரே. எல்லாரிடத்திலும் உண்மையான அன்பை செலுத்துகிறவர்களாய் நீர் எங்களை மாற்றுவீராக ஆண்டவரே. அப்பா, என்னோடு இணைந்து யார் யார் ஜெபிக்கிறாங்களோ ஒவ்வொருவரையும் ஆண்டவரே என் கர்த்தர் ஆண்டவரே அவர்களுடைய ஜெபத்துக்கு நீங்க பதிலை தாங்க ஆண்டவரே. இதோ இந்த நேரத்துல நான் ஒரு காரியத்தை நான் பார்க்கிறேன். ஒரு வாலிப பெண் பிள்ளை உங்களுடைய வாழ்க்கையை நீங்க முடிச்சுக்கணும்னு நினைச்சு நீங்க ஏதோ ஒரு காரியத்தை பிளான் பண்ணி எல்லாரும் தூங்கணும்னு நீங்க வெயிட் பண்ணிட்டு உட்கார்ந்துருக்கீங்க. இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, உங்களை அவர் நேசிக்கிறாரா, உங்களை அவர் நேசிக்கிறார், நீங்க அவருக்கு தேவையா. நீங்க நீங்க உங்களுடைய ஆத்மாவை மாய்க்கிறத பத்தி, உங்க சரீரத்தை மாய்த்து கொள்றத பத்தி யோசிச்சுட்டு இருக்கீங்க. எனக்கு கர்த்தர் சொல்றாரு, உன்னை நான் வாழ வைக்க விரும்புகிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நீங்க உங்களுடைய தவறான அந்த சிந்தைகளிலிருந்து விடுதலை ஆகுங்க. இயேசுவின் நாமத்தினால ஆவியானவரே இப்பொழுதே அந்த மகளுடைய சிந்தையை மாற்றுவீராக. தவறான சிந்தையை அந்த மகளுடைய இருதயத்திலிருந்து எடுத்து எரிக்கப்படுவதாக. அந்த மகளுக்கு ஒரு பூரண விடுதலையை நீ தருவீராக ஆண்டவரே. உம்மை உறுதியை பற்றி கொள்ள கிருபை செய்யுங்க. என் கர்த்தர் சமாதானத்தை தருவீராக, தேவைகளை சந்திப்பீராக ஆண்டவரே. நாங்கள் எல்லாரும் காலை எழுந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை செய்யுங்க. மற்றவர்களுக்கு மன்னிக்க உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.